ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் சுகன்யா. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டான பியூர் ஐம்பொன்ல வளையல் வெரைட்டிஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஷாப்க்கு வந்துட்டு இன்னைக்கு புத்தம் புது கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்திருக்கு. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஐம்பொன் வந்துட்டு பியூர் ஐம்பொன்ல வெரைட்டிஸ் பொதுவாக கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அப்படிலாம் இல்லவே இல்லை. நம்ம ஷாப்ல வந்துட்டு சொந்தமாவே மேனுஃபேக்சரிங் பண்றனால கோல்டுல இருக்கிற அவ்வளோ டிசைன்ஸும் அவைலபிளா இருக்கு. இப்போ வந்திருக்கிற ட்ரெண்ட்லியான மாடல்ஸ் கூட வந்துட்டு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாத்துக்கும் சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம், நம்ம ஷாப்ல ஐம்பொன்னை பொறுத்தவரையும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கூட பண்ணி தராங்கங்க. சோ இப்போ கோல்டு கிளிட்டர் பினிஷிங் வந்து இதுல இருக்கிறனால சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ரீசனபிள் பிரைஸ்ல கொடுக்கறாங்க. வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு நமக்கு வந்துட்டு சூப்பரான தங்கம் போல இருக்கிற பியூர் ஐம்பொன்ல வளையல் நம்ம கிட்ட கிடைக்குதுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். வீட்ல இருந்த மாதிரி நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். நாங்க இந்தியா ஃபுல்லாவும் வேர்ல்டு ஃபுல்லாவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். கஸ்டமர் வந்துட்டு ஒரு தங்கத்துல இருக்கிற பொருளை கொடுத்து இதே மாதிரி எங்களுக்கு வேணும்னு சொன்னா கூட நாங்க வந்துட்டு அதையும் மேக் பண்ணி தரோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா தளவாய் தெருல கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்துல வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப், மதுரை. Thank you, bye.